அடி பொலி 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 பொழிஞ்சிட்டு இப்போ தான் போயிருக்கு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வணக்கம். சண்டே என்ன ஸ்பெஷல் எல்லாரும் வீட்லேயும்? எப்படி போச்சு இன்னைக்கு? வணக்கம் வணக்கம். வாங்க அண்ணா, பாக்கியார் அண்ணா. ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஜஸ்ட் போர் இது, அதனால எதனா ஒரு சேனலை பார்ப்போம், ஓகேங்களா? வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைய டே எப்படி போச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர்லாம் ஆளை காணோம் நிறைய பேர். ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். சண்டே எப்படி போச்சு இன்னைக்கு எல்லாருக்கும்? Santhosh 205 hi bro, வாங்க ப்ரோ வாங்க. வணக்கம் வணக்கம். வாலிபர் கிரவுண்ட்லேருந்து எல்லாம் வீட்டுக்கு போயிட்டீங்களா? மழையா?
मेरे को अपनी शिक्षा पे भरोसा था कि मैं जिस मंच पे जा रहा हूँ, वो मंच इन सबका जवाब देगा।
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? சந்தோஷ்
सोमवार से शुक्रवार रात 9 बजे सोनी एंटरटेनमेंट टेलीविजन पर।
சந்தோஷ் 2005 2005ல பிறந்தீங்களா நீங்க? ஆமாம் bro.
இப்பொழுது கோல்ட் வின்னர் 5 லிட்டருடன் பெறுங்கள் 45 ரூபாய் மதிப்புள்ள 3.
Okay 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 okay, super super. சாப்பிட்டியா சந்தோஷ்? எங்க வீட்டில் தான் இருக்கிறீங்களா? என்ன நம்ம பசங்க இன்னும் யாரையும் காணோம் லைவுக்கு. சாப்பிட்டேன் ப்ரோ, நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ,
இருக்கீங்க?
நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஹாய் ஹலோ வணக்கம். லைவ்ல இருக்குங்க எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ வேற ஒரு படம் ஓடுது கலைஞர் டிவியில், ஆதி. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்?
மட்டன் மணி எங்க இருந்தாலும் லைனுக்கு வரணும். மட்டன் மணி எங்க தளபதி ஃப்ரெண்ட்ஸ் ஆளை காணா. ஒரு பால் பாக்கெட் வாங்கின சொன்ன மச்சான ஆட ஆளை எஸ்கேப் போகுது, மழை பெய்யுதுன்னு அப்படியே காண சொல்லுவான். ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறுமுகம் ஹாய். ஆறுமுகம் எந்த ஊர் நீங்கள்? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் எல்லாரும் வீட்லேயும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் வந்து ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் வறுவல் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு லைவ் வந்திருக்கோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு தூங்கினேன், மறுபடியும் எழுந்தேன், மறுபடியும் சாப்பிட்டு தூங்கினேன், இப்படியே போயிடுச்சு நீ ஒரு நாள் ஃபுல்லாகவே. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் ஜாலியாக இருக்கும் பேசுறதுக்கு, ஓகேங்களா? ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதான் தெரியும். நண்பர்களே வணக்கம். நண்பர்களே வாங்க பேசலாம் பழகலாம். செம பாட்டு. பொம்மை ஒன்று. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ப்ரோ உங்களை தான் கேட்டுக்கிறேன், நீங்க மட்டும் இங்கேயே பாக்குறீங்க. நம்ம வீடியோலாம் பாக்குறீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் சந்தோஷ், லைன்ல இருக்கிறே கிளம்பிட்டியா சந்தோஷ்? போர் அடிக்குதுன்னு.
மச்சான் ஒரு நல்ல ஃப்ரிட்ஜ் வாங்கணும். அட ஃப்ரிட்ஜ் தானே, ஓல்டு மாடல்ல வாங்கு, சீப்பா கிடைக்கும். அட கிரித்துக்காங்கடா.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். 5 பேர் பார்க்குறீங்க, பார்த்தா கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் யாருன்னு. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாட்டு கேட்டீங்களா பேக்ரவுண்ட்ல? அது என்ன பாட்டுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அவங்க வாய்ஸ் வரதுக்குள்ள நீங்க சொல்லணும். யார் கரெக்டாக சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
சவுண்ட் கேக்குதுல? யாருமே சொல்லல. தெரியலையா அப்போ? வணக்கம் வணக்கம் நண்பர்களே. காப்பேரி பாய்ஸ் எங்க போனீங்க? காப்பேரி பாய்ஸ் யாரையும் காணா. பாலா, லைனுக்கு வந்துட்டியா? இன்னும் வரலையா? நீங்களாம் பார்க்கல. அதாவது நீங்க வந்து கமெண்ட் பண்ணலன்னா கண்டிப்பா நான் பாட ஆரம்பிச்சு பாடுனா உங்க பாடல் தேன் வந்து பாயும் அந்த மாதிரி ஆயிடும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வினித்த காணா. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? கார்த்திக் ப்ரோ உண்மைதான். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
அசலானது.
நாங்க எங்க நண்பா நல்லபடியா சாப்பிட்றதுக்கு ஆரோக்கியமான உணவுகள் தேவைப்படுது. இருந்தாலும் ஏதோ ஒரு பசிக்கு நம்மால் முடியும். ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க? என்ன ஆச்சு? ஏன் ப்ரோ என்ன ஆச்சு சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன ஆச்சு சொல்லுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஃபாலோவர்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சு தலைவா. ப்ரோ தலைவாலாம் வேணாம் ப்ரோ, நண்பான்னு சொல்லுங்க. 3 லைக் போட்டாச்சு, மிக்க நன்றி ப்ரோ, நன்றி. ஓகேவா? அப்படி சொல்லுங்க. திருச்செந்தூர் முருகன் துணை. நண்பா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா நண்பா? நேத்தே வந்தீங்க, ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போயிடுங்க. எந்த ஊர் நீங்க? முருகன் வந்து எல்லாருக்கும் துணையா இருப்பாரு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து மேலே இருக்கிற திரையிட கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. உங்கள் புரியலையே. சாப்பிட்ட நண்பா. தூத்துக்குடி. நாளைக்கு என் பிறந்த நாள். என் பெயர் சரவணன். நாளைக்கு சரவணனுக்கு வந்து பிறந்த நாள். எல்லாரும் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அட்வான்ஸ் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சரவணன். அண்ணாவா தம்பியே தரல, ப்ரோன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? சரவணன் ப்ரோ, திருச்செந்தூர் முருகன் அருளால் நீங்கள் வந்து நல்லா இருக்கணும். ஓகேங்களா? நல்லா இருப்பீங்க. பார்த்திபன் வள்ளி சேனல் சார்பாக உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். Thank you, thank you Saravanan bro, நன்றி. மேலே இருக்கிற 3 புள்ளிகளை அழுத்தி லைக் போடுங்க. நம்ம சேனல்.
Soup song. மயில் பிடிக்குமா நண்பா? பிடிக்கும் நண்பா. தலைவர் பாட்டு ஓடுது பார்த்து. டிஸ்டன்ஸ் இல்ல மூணு மூணு ஒயிட்டு. தம்பி சிக்கா சிக்கா வாழ, சிக்கா வாயில வாழ, சி வாழ, சிக்கா வாழ.
White skin girl girl heart black, ice ice neat neat, only future black.
Girl girl heart black.
உங்கள் மிக அழகான மனிதர். என்ன உங்கள் மிக அழகான மனிதர் அப்படின்னா? யோ, தமிழ் தெரிஞ்சா அழிங்க. உங்கள் மிக அழகான மனிதர். மனிதர் உங்கள் மிக அழகான மனிதர் நானா? Okay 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 okay. அழகுன்றது மேல இல்லை நண்பா, உள்ளத்துல இருக்கு. மேல தோற்றத்தை வச்சு நீங்க அழகுன்னு சொல்லாதீங்க, அதை நாங்க சொல்லணும். நீங்க அழகா அழுக்கான. ஓகேங்களா? இது எப்படி இது? உங்க பேரை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். சிக்கா. ஏ முத்து சிக்கா. ஏய் முத்து, கரெக்டா? Girl come life reverse gear. Love love oh my love. Muthu யார்? நீதான். அப்ப உன் பேர் சொல்லு. ஓகேவா? உங்க பேர் சொன்னா உங்க பேர் சொல்லி போட போறேன். நான் சீக்காவின் ரசிகன். அப்ப முத்து தான். உன் பேரை சொல்லுப்பா. சீக்காவின் வாழைப்பழம். சீக்காவின் வாழைப்பழமா நீ? மாறி. எந்த மாதிரி? அந்த மாதிரி. எந்த மாதிரி? அந்த மாதிரி. எந்த மாதிரி? அந்த மாதிரியா?
Horlicks Diabetes Plus இப்போது புதிய சாக்லேட் ஃபிளேவரில்.
எந்த மாதிரி? அந்த மாதிரியா?
பிளட் சுகரை மேனேஜ் செய்வது இது உதவி.
அந்த மாதிரி வாழைப்பழமா நீ? வானவில்,
சாரி ப்ராக்லி, நான் உன்னை ஜட்ஜ் பண்ணிட்டேன்.
சீக்காவின் வானவில் மாறி.
ஆனா உன்னோட டார்க் ஹியூமர் எனக்கு புரிஞ்சிடுச்சு. நீ எவ்வளவு அமேசிங். நான் தப்புன்னு. Bro,
உங்க வெல்னஸ் அதிகரிக்கும்.
சீக்காவின் வாழைப்பழம் மாறி.
வெற்றி புள்ளி புதிய ஹார்லிக்ஸ் விமென்ஸ் பிளஸ் 2 வார பேக் 150 ரூபாய் மட்டுமே.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வாங்க.
சூப்பரா ஷைன் ஆகும். நானும்
இப்போ வந்து சீக்காவின் வாழைப்பழம் மாறி வந்துடுறாரு. சீக்காவின் வாழைப்பழம். சீக்கானா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
உங்க கூந்தல்
சீக்கா யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, தெரியலன்னா கேளுங்க சொல்றேன்.
சாப்பிடும் போதெல்லாம் நல்லா மென்னு சாப்பிடணும்.
இருங்க, எது சரி எது தப்புன்னு இதுலயே தெரிஞ்சுக்கணும். சொத்தையான மற்றும் நிறமில்லாத வேர்க்கடலைனா அது ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால தான் இந்தியாவின் பெஸ்ட் குவாலிட்டி வேர்க்கடலையால மட்டுமே தயாராகிறது இந்த வேர்க்கடலை.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஹேமந்த் குமார் ஆலக்கானா.
நீ எங்க குட்டியா இருக்க? நீ தான் இவ்ளோ பெரிய பொண்ணாச்சே. அதை விட ஸ்ட்ராங்காவும் இருக்கும். குட்டிய அதிக ஸ்ட்ராங் ஆக்குங்க. அவள் பின்னலையும் கிளினிக் பிளஸ் இப்போது 60% இது
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
சிக்கன், மீன், மட்டன் இன்னைக்கு பண்ண 100 டிஷ்ஷும் சூப்பர் ஹிட்.
ஆனா இந்த 100 வாழையும் ரிப்பீட் அடிக்குதே.
100 வாழை தானே? ஜுஜுபி. ஒரு தடவை வாஷ் பண்ணா 100 வாழையும் போன மாதிரி.
என்னடா நீ இதை
புதிய லிக்விட். இதன் டிராபிக்கல் எலுமிச்சையின் சக்தி 100 வகையான வாடையை நீக்கும் ஒரே வாஷில்.
என்னடா
இது எப்படி?
Banians and Briefs.
உங்க கண் என் கண்ணு ஒரு வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும். ஐபிஎல் வந்தா சீக்கா வருவாரு, ஐபிஎல் வந்தா சீக்கா வருவாரு. எங்க கண்ணு நீ துண்ணாதடா மண்ணு, உன் பேரை சொல்றா மாறி. வாழைப்பழம் மாறியா இல்ல எந்த மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரி அந்த மாதிரியா? எந்த மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரி அந்த மாதிரி போடு. செல்வமே. என் பெயர் மாரி செல்வராஜா. என்ன அது? சரிங்க மாரி செல்வராஜ் சார், எந்த ஊர் நீங்க? ஓகே, நல்ல பெயரு. உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா லைஃப் இருக்குது மாரி செல்வராஜுக்கு. ஓகேங்களா? எந்த ஊர் நீங்க? ஆப்பிரிக்கா.
அவன் போய் தலைவன் பாக்கில இருந்துருக்கான். அவன் பாட்டு போய் பாட்டு போ. ராஜ் சூப்பர் மியூசிக்ல ஓடுது. பாட்டு கேட்குறியா என்ன? இந்த பாட்டை கேள் ஃபர்ஸ்ட். ஆப்பிரிக்கா எங்க எமனுக்கு பக்கத்துலையா? பங்கூருக்கு எமனுக்கு கொஞ்சம் நடுவில் இருக்குதா ஆப்பிரிக்கா? அந்த கேட்டியா? மாரி செல்வராஜா, ஆப்பிரிக்கா மாரி செல்வராஜா, நீங்க எந்த சந்து பொங்கல் இருந்தாலும் உங்களை விட மாட்டோம், உங்களை பார்த்துக்கோங்க. அப்புறம் ஆப்பிரிக்காலாம் எப்படி இருக்கு? ஆப்பிரிக்கால ஒரு மழை வெள்ளமா ஓடுதுன்னு கேள்விப்பட்ட உண்மையாப்பா? ம், உங்களதான் மாரி செல்வராஜ். ஆப்பிரிக்கால இருந்து நம்ம தமிழன் தெரியுது, பரவாயில்ல. மழை முடிஞ்சிட்டுன்னு எனக்கும் தெரியும், இப்பதான் நின்னது. சீக்காவின் வாழைப்பழம் இவரு தான், பார்த்துக்குங்க. மாரி செல்வராஜ், சீக்காவின் வாழைப்பழம், சீக்காவின் வாழைப்பழம் மாரி செல்வராஜ். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் நண்பர்களே, வாங்க.
நீ வந்தா போடலாம். போய் வாங்கி வந்தீங்களே இப்பதான், போடலாமா என்ன? நெப்போலியன் ஒயிட்டு இப்போ சொல்லுங்க. நெப்போலியன் ஒயிட் ஃபுல்லு வாங்க போயிடறாங்கப்பா ரெண்டு பேரும் நம்ம ஊர்ல இருந்து.